Hi friends, rose milk syrup எப்படி ஈஸியாக வீட்லேயே செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ரோஸ் எடுத்து இந்த மாதிரி பூக்களை மட்டும் எடுத்துக்குங்க. இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கலர் நல்லா டார்க்காக வேணுன்றதுக்காக பீட்ரூட் சேர்த்துருக்கேன். இது ஸ்மெல்லாம் வராது, ஏன்னா நல்லா கொதிக்க வைக்கிறதால ஸ்மெல்லாம் போயிடும். அதனால் இப்படியே வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா ஃபஸ்ட்டு பீட்ரூட் மட்டும் தண்ணி ஊற்றி வைங்க, நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. கழுவி வச்ச பூக்களை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்குங்க. இந்த பூலாம் ஒயிட் கலரில் ஆகிற வரைக்கும் தண்ணியில் இருக்கட்டும். ஒயிட் கலரில் மாறிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். வேற ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். வேற ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வடிகட்டிட்டு 6 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். பாதி லெமனை நல்லா புழிஞ்சு விட்டுக்குங்க. சூப்பராக ரோஸ் மில்க் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி ஆற வச்சுக்கலாம். சிரப்பு நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் பாதி அளவு வந்திருக்கு. சூப்பரான ரோஸ் மில்க் ரெடி. இது வீட்லேயே செஞ்சதால் கலர் ரொம்ப டார்க்காலாம் வராது, ஆனால் நேச்சுரலாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான நேச்சுரல் ரோஸ் மில்க் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுங்க. Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.